வணக்கம். மெகா தலைப்புச் செய்திகள். சவுதி அரேபியா புறப்பட்டு சென்றார் பிரதமர் மோடி. இந்தியா சவுதி அரேபியா இடையேயான உறவு வரலாற்று சிறப்பு மிக்கது என பிரதமர் நரேந்திர மோடி பதிவு. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் மறைவுக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இரங்கல். இன்றும் நாளையும் துக்கம் அனுசரிக்கப்படும் என தமிழக அரசு தகவல். பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த நாளை ஒட்டி ஏப்ரல் 29ஆம் தேதி முதல் மே 5ஆம் தேதி வரை தமிழ் வார விழா கொண்டாடப்படும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து உரிய நேரத்தில் உரிய முடிவு எடுக்கப்படும். அமைச்சர் தங்கம் தென்னரசு திட்டவட்டம். எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்திப்பு. முக்கிய பிரச்சனைகளை ஒன்று சேர்ந்து எழுப்புவது தொடர்பாக ஆலோசனை என தகவல். புதிய உச்சத்தை தொட்டுள்ளது ஆபரண தங்கத்தின் விலை. சவரன் 74,000 கடந்து விற்பனை.